Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான ஐட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா முருகர் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் முருகர் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நம்மளுடைய வைகாசி விசாகம் வருது இல்லையா? ஸோ அதுக்கு நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த ஆஃபரை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான தாமரைப்பூ. ஸோ இந்த தாமரைப்பூ வந்து நாங்கள் இப்போ தான் புதுசாக லான்ச் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து இதோடைய மெட்டீரியல் என்னன்னு கேட்பீங்க. மார்பிள் டஸ்டரில் பண்ண ஒரு சூப்பரான தாமரைப்பூ. ஸோ முருகருக்கு ஒரு உகந்த தாமரைப்பூனே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல டார்க் பிங்க்கு. ஸோ லக்ஷ்மி தாயாருக்கும் ஏற்றது தாமரைப்பூ தான். அந்த கலர் தான் நான் இங்கே ஃபஸ்ட்டு நான் லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா 6 கலர்ஸ் கிட்டேயுமே இருக்குது. ஸோ வேணும்னா சொல்லுங்கள், அந்த 6 கலர்ஸையுமே நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ் நான் ஷேர் பண்ணுறேன் வாட்ஸ்அப்பில். இதோடைய ப்ரைஸ் ஈச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகம் வரையும் தான் இந்த ஆஃபர். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக 600 ருபீஸுங்க. பட் ஆனால் இதை நான் வந்துட்டு வைகாசி விசாகம் முடிகிற வரையும் உங்களுக்கு நான் 500க்கு கொடுக்குறேன். ஸோ இது கூட நீங்கள் வேலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேலுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 560 ருபீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் கோட் கொடுத்து நல்லா ஒரு வெயிட்டாகவே இருக்கும், 2.5 இன்ச்சில். இதை வந்து நம்ம ட்ராவல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கீழே வந்து டபுள் சைட் செல்லோ டேப்பும் கொடுத்துடலாம். கார் முன்னாடி நம்ம டேஷ்போர்ட் மாதிரியும் வச்சுக்கலாம். ஸோ காம்போவாக எடுத்துக்கணும் அப்படின்னாலும் எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? சூப்பரான ஒரு தாமரை பூவும் வேலும் ரொம்ப அழகான ஒன்று. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பீகாக் ஸ்டூலு. ஸோ இந்த பீகாக் ஸ்டூல், அதாவது முருகருக்கு ரொம்ப உகந்த ஒரு வேலும் வந்துருச்சு, தாமரையும் வந்துருச்சு. பீகாக் இல்லைன்னா எப்படி? ஸோ அதுக்காக தான் ஒரு பீகாக் மனையும் கொண்டாந்துருக்கோம். இந்த பீகாக் மனை வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு, இப்போது சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பீகாக் மனையுடைய விலை அந்த அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாக் மனையுடைய விலை ஆல்ரெடி தெரிஞ்சது தான், 350 ருபீஸ். மேலே லோட்டஸ்ஸு அண்ட் வேல். இதை வந்து நீங்கள் காம்போவாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ காம்போவாக பர்ச்சேஸ் பண்ணால் இதோடைய ப்ரைஸ் பார்த்தா, ஸோ டோட்டலாக இதோடைய ப்ரைஸ் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ பட் ஆனால் இந்த வைகாசி விசாகம் முடியறதுக்குள்ளேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் 850க்கே கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மயில், அதுக்கப்புறம் அவருக்கு பிடித்த தாமரைப்பூ, வேல். ஸோ இந்த வேல் வந்து 2 ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. ஒன்று வந்து கோல்டு, அதாவது பிராஸ் ஃபினிஷிங்கில், இன்னொன்று வந்து காப்பர் ஃபினிஷில். ஸோ எது சிங்கிள் பீஸ் வேல் மட்டும் போதும் அப்படின்னா 60 ரூபா. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக கொண்டாந்துருக்கோம். ஸோ அதுவும் நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான படிக்கேட். இந்த படிக்கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் இருக்குது, ப்ரௌன் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது. பட் ஆனால் ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு இந்த ப்ளூ கலர் தான் வேணும்னு சொல்லி புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரெடியான படிக்கேட் தான். இதோடைய இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சஸ் 10 இன்ச்சஸ் கிட்ட வரும் ஹைட்டு. ஸோ வித்துமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அகலம், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 12 to 15 inches கிட்ட வித்து வரும். ஸோ அந்த பிரெத்து. ஸோ அழகாக ஒரு சிலை ரெண்டு பக்கம் விளக்கேற்றிக்கலாம். 3 ஸ்டெப்ஸு, இதிலே 2 ஸ்டெப்ஸுமே அவைலபிள். இந்த 3 ஸ்டெப்ஸ் இருக்கிறது 900 ருபீஸு. இதே டிசைனில் எனக்கு 2 ஸ்டெப்ஸ் வேணும் அப்படின்னா அதோடைய ப்ரைஸ் அப்படின்னு எடுத்திங்கன்னா 800 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் ஈச்சு, 3 ஸ்டெப்ஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேலு. இந்த வேலுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 ரூபா. இதோடைய இன்ச்சஸ் கேட்பீங்க. அடுத்து இதோடைய இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கீழே அடியில் வந்து அந்த டபுள் சைட் செல்லோ டேப்பில் கொடுத்தோன்னா கார் டேஷ்போர்டும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய விருப்பம். ஸோ இது வந்து நிறைய ஆஃபர்ஸ் இது கூட நான் சேர்த்து போட்டிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மைல் ஸ்டூலுங்க. இந்த மைல் ஸ்டூல் ஆல்ரெடி நான் 5:5 போட்டிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசு, வெயிட்டும் கூட 12:12. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750 ரூபாய். வேணுன்றவங்க மேலே தெரிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆனால் குபேரமனை தான். ஸோ குபேரமனையில் வந்துட்டு ஒரு புது கஸ்டமைசேஷன் எடுத்துகிட்டு வந்தோம். அது எல்லாருக்குமே தெரியும். காசு வச்ச மாதிரி 5 ரூபா காயின் வச்ச மாதிரி கொண்டாந்தோம். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு, அந்த ப்ராடக்ட் தான் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த குபேரமனை பார்த்தீங்கன்னா 5 ரூபா காயின் வச்சு நம்ம கொண்டாந்தோம், ரைட்டா? ஸோ இது குபேர எந்திரத்தில் சைடில் 5 ரூபா காயின் வச்சு 8க்கு 8ல் கொண்டாந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு கஸ்டமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 12க்கு 12 கேட்டிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய ஐட்டமு. ஸோ இது பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா பெருசு இது. ஸோ 12க்கு 12 உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் கண்டிப்பாக. ஸோ 12க்கு 12ன்ற ஆஃபரில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் சைஸ் 8க்கு 8 கேட்பீங்க. அந்த 8க்கு 8 சைஸுமே அவைலபிள். அதுவுமே காட்டுறேன் நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்கறதுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 8க்கு 8. ஸோ இது பார்த்தீங்கன்னா 8க்கு 8. ஸோ சேம் பேட்டர்ன் தான். காயின்ஸ் நடுவில் வச்சுக்கிற மாதிரி மேலே வந்து குபேர எந்திரம் கொடுத்துருக்கோம், குபேர நம்பர். ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக நாங்கள் இப்படி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 12க்கு 12, 8க்கு 8. 12க்கு 12 பார்த்தீங்கன்னா 500 ரூபா. ஸோ 8க்கு 8 பார்த்தீங்கன்னா 400 ரூபா. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குபேர மனை வந்திருக்கு. ஸோ இந்த குபேர மனையில் என்ன ஒரு விசேஷம்னா இந்த பீடத்தில் மூணுமே இருக்கும். இருதய கமலம் கோலம், அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா குபேர நம்பர்ஸு, அதுக்கப்புறம் ஐஸ்வர்ய கோலம். ஸோ மூணுமே ஒரே பீடத்தில் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதுவுமே அவைலபிள். அதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 3:9 இன்ச்சஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ குபேரருக்கான கலெக்ஷன்ஸ் மட்டுமே நிறையா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறதும் குபேர இதுதான். ஸோ நிறைய பேர் வந்து இந்த குபேர கோலம் தனியாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 4க்கு 4 ரொம்ப காம்பேக்டாக அழகாக இதுக்கு மேலே விளக்கு வைக்கிறதுக்காக கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவுமே அவைலபிள். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள், எல்லா ஐட்டம்ஸுமே வச்சுருக்கோம்.
குபேர காசு வச்ச எந்திரம், அது வந்து பார்த்தீங்கன்னா 400. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா 12 by 12 500 rupees அதே பேட்டர்னில். அதுக்கப்புறம் குபேர பீடம் மூணுமே ஒரே இதில் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் குபேர கோலம். ஸோ இதெல்லாமே அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் இருதய கமலமுமே தனியாக கேட்பீங்க, ரைட்டா? ஸோ இந்த இருதய கமலம் லோட்டஸ் வந்து தனியாக வேணும். ஸோ சாமிக்கு வந்துட்டு கலசம் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் காசு வைக்கிறதுக்கு, குபேர காயின்ஸ் வைக்கிறதுக்கு, ஸோ அந்த மாதிரி நிறையா வந்துட்டு வைக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி வைக்கிறப்போ, சூப்பராகவும் இருக்கும். ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது ஒரு குபேர காம்போ செட் மாதிரி ஒரு அவங்க அவருக்குன்னு தனியாகவே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா MDF lotus மனை. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 8 இன்ச்சஸ் கிட்ட திக்னஸ்ஸு, 9 இன்ச்சஸ் கிட்ட லென்த்து. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கோபுர தியா ஸ்டாண்ட், 3D கோபுர தியா ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். ஸோ இந்த 3D கோபுர தியா ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலெக்ஷன்ஸ் இருக்காங்க இப்போதைக்கு. ஸோ யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் ஒன்று, காமாட்சி கரும்பு காமாட்சி ஒன்று. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ விநாயகர், அப்புறம் அந்த கரும்பு காமாட்சி. ஸோ ரெண்டுத்துலேயுமே குட்டி குட்டி விளக்கு ஏற்றலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இதோடைய விலை பேரே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து வெறும் 300 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒன்று விநாயகர் இருக்காங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு காமாட்சி இருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க பேராக புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சேவிங்க 300 ருபீஸ். இதே எனக்கு சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்வீங்கல்ல, சிங்கிள் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 175 ருபீஸ் தான். ஸோ அதுவுமே அவைலபிள் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மினி தியா ஸ்டாண்ட். இந்த மினி தியா ஸ்டாண்டுடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது, ரொம்ப கடகடன்னு முடிஞ்சிருது. ஸோ அவ்வளோ சீக்கிரமாக போகுது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய பேர் ஈச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான். இதே ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா 150 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைனில் காமதேனு மட்டும்தான் அவைலபிளாக இருக்காங்க. இல்லை எனக்கு இதிலே வந்து கஸ்டமைசேஷன் டிசைன் வேணும், வேறு ஏதாவது கஸ்டமைசேஷன் கடவுள் பண்ணி கொடுங்க இந்த சைஸில் அப்படின்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு மட்டும் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, எனக்கு ரிட்டன் கிஃப்ட்டில் வேணும் அப்படின்னா செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீகாக் மாடல் பீடங்க, ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்க. ஸோ திரும்ப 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 இது ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. ஸோ இதில் வந்து முருகர் சிலை வைக்கலாம், அழகாக அபிஷேகம் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான பீகாக் மாடலில் கொடுத்துருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த பீகாக்கு. ஸோ சூப்பரான ஒரு டிசைனுங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. 350 ரூபாய். ஸோ இதோடைய சைஸ் இன்ச்சஸ் எல்லாம் கேட்பீங்க. இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 5:5, அதாவது 5க்கு 5.
ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கும்போதே, ரொம்ப கிராண்ட் லுக் எடுத்து கொடுக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியுற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து ஒரு முருகர் கலெக்ஷன் சொல்லலாம். ஸோ சூப்பரான முருகர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு வந்திருக்குது. இதுவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒன்றும் இல்லை, ஆஸ் யூஷுவல் லோட்டஸ்ஸு எல்லோ கலரில் ஷர்கோணம் போட்ட மாதிரி இவங்க இது இந்த ஷர்கோணத்துடைய விலை, இந்த லோட்டஸுடைய விலை அப்படி லோட்டஸ்ன்னு சொல்லலாம், ஷர்கோணம்னு சொல்லலாம். ஸோ ரெண்டுமே கலந்து முருகர் சிலை வைக்கலாம், பூ போடலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ காம்பாக்டாக இருக்கும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தான். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து நம்ம ஓம் போட்ட ஸ்டாரு. ஸோ இந்த ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு வைக்கலாம் அண்ட் பூ போடலாம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபாய். ஓகேங்களா? சின்ன ஸ்டார் இது. ஸோ இதுவே இதுக்கு அடுத்த சைஸ் எடுத்தீங்க அப்படின்னா பெருசு, நல்லா 7லேருந்து 8 இன்ச் வரையும் வரும். ஸோ இதோடைய இதில் வந்து 6 விளக்கு வைக்கலாமான்னு கேட்பீங்க. சின்ன சின்ன 6 விளக்கு வச்சு நடுவில் ரோஸ் வைக்கலாம், ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐஸ்வர்ய கோலம் தான். ஸோ இந்த ஐஸ்வர்ய கோலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரெட் வித் எல்லோ காம்பினேஷனில் தான் வரும். ஸோ இதோடைய இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 7 to 8 inches கிட்ட கவர் ஆகும். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.